அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து ஒரு 5 பசுக்களோட விற்பனை பதிவை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பசுவை நம்ம பார்க்குறது ஒரு சந்தன பிள்ளை நிற சர்க்கரை குட்டை பசு. மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த பசு. 3வது ஈத்து, 5 மாத சினை நிறைவு, 4.5 to 5 மாத சினை நிறைவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பசு வந்து நல்ல ஒரு குணமான பசு. நீங்கள் பார்த்தா தெரியும். மாடு ஈத்து கூடன்றதுனால ஓரளவு நல்ல உடல் கூச்சம், மடி கூச்சம், பயந்த சுபாவம் இல்லாமல் நல்ல ஒரு குணமான பசு. நம்ம வந்து 2.75 அடி உயரம் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வயிற்றுக்கு கீழே தான் இருக்குது பசு. அதே டயத்தில் ஒரு குணமான பசு, உங்களுக்கு குணமான பசு. சுழி, நெத்தி சுழி, கொண்டை சுழி, முதுகு சுழி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு பாய்ச்சல் குணம் இல்லாத, ஒரு எந்த விதமான கெட்ட பழக்கம் இல்லாத நல்ல ஒரு பசு. உங்களுக்கு வந்து இப்போ பசு வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது. இந்த ஒரு மணி நேரத்துலேயே நம்மகிட்ட வந்து நல்ல நம்ம நல்ல இறக்கமாக நம்மகிட்ட பழகுது வந்து பசு. என்ன நல்ல குணமான பசு. இது வந்து கொஞ்சம் நிறா சினையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இது வந்து 5 மாத சினையில் வந்திருக்கு. 4.5 to 5 மாத சினை வந்து சொல்லியிருக்காங்க. காலுக்கு பாருங்கள், நல்ல ஒரு குட்டை வர்க்க பசு. வீட்டுக்கு வந்து நம்ம அழகு லட்சணமாக வந்து நிப்பாட்டிங்கன்னா மடி கூச்சம் எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மடியை தடவி காட்டுறேன் உங்களுக்கு. பொதுவாக வந்து 2 ஈத்து முடிஞ்ச பசு வந்து அதிகமான மடி கூச்சம், உடல் கூச்சம் வந்து குறைஞ்சிடும். நல்ல வீட்டில் வந்து அழகு லட்சணமாக நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு நல்ல பால் அளவும் கூட இருக்கும். இது வந்து உங்களுக்கு 1.5 1 எதிர்பார்க்கலாம். நல்ல கை வளர்ப்பு இருந்தால், இல்லைன்னா 1.75 இவ்வளோதான் இருக்கும். மாடோட உருவம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். ஒரு 3.5 அடி, 2.75 அடி காம்பேக்ட் சைஸாக இருக்குது. நல்லா குணமாக இருக்குது. அப்படி இருக்கப்ப அதுக்கு தக்கன தான் பால் இருக்கும். பால் அவ்வளோ கறக்கும் இவ்வளோ கறக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது நம்மளுக்கு. அதனால் இந்த மாதிரி மாடுகள் வந்து அதிகபட்சம் உங்களுக்கு ஆவரேஜாக 1 லிட்டரு கணக்கு வச்சுக்கோங்க. 6 மாதத்துக்கு ஆவரேஜாக 1 லிட்டரு கன்றுக்கு போக, அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. சில மாடு கூட கறக்கலாம், இது பண்ணலாம். குறைஞ்சபட்சம் அந்த அளவுக்கு கறக்கிற மாடு தான் நம்ம போடுறோம். நம்ம இது மேய்ச்சலுக்கு போயிட்டு வருது. கை வளர்ப்பாக சில மாடுகள் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரத்தில் வரும். எல்லாம் ஒரே தரத்தில் இருக்காது. அப்போ வந்து இதுதான் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம குணநலன்களுக்கு உறுதியாக இருக்கிற மாடை மட்டும்தான் விற்பனைக்கு கொண்டு வர்றோம். இங்கே பார்த்தா தெரியும். இந்த பசு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இறுதியாக பசுவோட விலை வந்து 20,000 ரூபா விலை சொல்கிறோம். விலை குறைப்பே கிடையாது. இதுக்கு விலை வந்து ரொம்ப கம்மியாக வந்து சொல்லியிருக்கோம். நம்ம போக்குவரத்து, பசு கொண்டு வந்து கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே நம்ம அங்கேருந்து எல்லாருமே இதுக்கு முயற்சியில் ஈடுபட்டிருக்கப்ப இந்த அடக்க விலையே இது அதிகமாக வருது. இருந்தாலும் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால 20 ரூபா. சினை 5 மாத சினை உறுதி செய்யப்பட்ட நல்ல ஒரு குணமான பசு, விலை 20,000. நம்ம தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். பதிவோட ரெண்டாவது பசுவாக நம்ம வந்து ஒரு காரி, உங்களுக்கு நல்ல அடர்ந்த கருஞ்செவலை நிறமாக, நம்ம சுத்தமான காரின்னு சொல்ல முடியாது, ஒரு கருஞ்செவலை நல்ல ஒரு குட்டை பசு, ரெண்டாவது இற்று. உங்களுக்கு நல்ல ஒரு திமிழ் அமைப்போட மாடை மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுனால அதுக்கு தகுந்த உடம்பு அமைப்பு வந்து இருக்குது. உங்களுக்கு நல்லா வீட்டு வளர்ப்பாக வளர்க்குறப்ப மாடை நல்லா உடம்பு பிடிச்சி நல்லா திமிழ் அமைப்போட நல்லா அழகு லட்சணமாக வரும். இதுக்கு வந்து ஊசி முகம், அதுக்கு கொம்பு வந்து நல்லா குட்டை கொம்பு. நம்ம வீட்டில் வச்சு பாதுகாப்பாக வளர்க்குறதுக்கு பாதுகாப்பாக நம்ம இருந்து வளர்த்துக்கலாம். இது மாடு வந்து 8 மாத சினை நிறைவு, 6 பல்லு, 6 பல்லு தரத்தில் இருக்குது. 8 மாத வந்து சினை நிறைவாயிருக்கு. என்னடா 8 மாத சினை நிறைவு, மடி கூச்சம் உடல் கூச்சம் எதுவும் இல்லை. உங்களுக்கு தடவி காட்டுறேன் பாருங்க. நல்ல ஒரு குணமான பசு, எந்த விதமான தொந்தரவும் இல்லை. இன்றைக்கி தான் பசு வந்துச்சு, இன்றைக்கே நம்ம வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குணநலனோட இருக்கிற மாதிரி இருக்குது பசு. இது வந்து தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது 8 மாதம் சினை நிறைவுனால உங்களுக்கு விலை இதோட 2 ரூபா கூட, 22,000 ரூபா விலை சொல்கிறோம். 6 பல்லு, ரெண்டாவது ஈத்து, 8 மாத சினை நிறைவு, நல்ல குணநலம் உள்ள கருஞ்சவலை. உங்களுக்கு காரியாகவும் மாறினாலும் மாறலாம். எப்படி மாறும் நம்ம இடத்துல கட்டி போட்டு வளர்க்குறத பொறுத்து. நம்ம இதெல்லாம் வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குறப்போ மிக அழகு லட்சணமான பசுவாக வந்து மாறிடும். மாடு வந்து நல்ல குணமான மாடு, பாய்ச்சல் முட்டல் எதுவும் இல்லாமல் நல்லா வீட்டு ஒரு கன்று மாதிரி இருக்கு பாருங்க. கன்று சைஸு தான், நல்ல ஒரு சர்க்கரை குட்டை பசு. நல்லா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். விலை வந்து 22,000 ரூபா. மாடு எதுக்குமே மூக்கு குத்தலை. நம்ம போய் வளர்க்குறவங்க கன்று ஈன பிறகு மூக்கு குத்திக்கலாம், இல்லை நம்ம டாக்டரு சரி நரம்பு பார்த்து கரெக்டான முறையில் மூக்கு குத்தி வளர்த்துக்கலாம். மூக்கு குத்தாமல் வளர்த்தாலும் நல்லதுங்க. இது நல்ல பசு, நல்ல குணமான பசு. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ரெண்டாவது பசு. நம்ம மூணாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறது வந்து ஒரு செவலை நிற குட்டை பசு. இது வந்து 6 பல்லு. உங்களுக்கு வந்து 4 மாத சினை நிறைவு, 3.5 மாதம் முடிஞ்சு 4 மாதம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு இந்த 2 பசுவும் நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்துகிட்டு அங்கிட்டு கட்டியிருக்கிறதுனால இந்த 3 பசுவும் ஒரே இடத்துல இருந்ததுனால அதை நோக்கி ஓடுறதுனால அந்த மாதிரி இருக்குது. மாடு வந்து இதுவும் நல்ல ஒரு குணமான பசு தான். உங்களுக்கு 6 பல்லு, 4 மாத சினை நிறைவு. உங்களுக்கு வந்து நெத்தி சுழி, உங்களுக்கு கொண்டை சுழி, முதுகு சுழி எல்லாமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு தரமான மாடை அமைஞ்சிருக்கு. எந்த கெட்ட சுழிகளும் வந்து கிடையாது. உங்களுக்கு நல்ல ஒரு கை வளர்ப்போட உங்களுக்கு அருமையான பசு. இப்போ வந்து உங்களுக்கு டயர் பழக்கம், ஓடுறது, பாயிறது, முட்டுறது எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த 3 பசு வந்து ஒரு தோகட்டை வளர்த்ததுனால ஏய் அந்த மாதிரி இருக்குது. வேறு எந்த கெட்ட குணமும் இல்லை. அது ஓடுறதுக்கு பார்க்குறதுனால அப்படி இருக்குது. மற்றபடி உங்களுக்கு உதைகிறது, பாய்கிறது, முட்டுறது இதை பார்த்தாங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மாடு வந்து மடி கூச்சம், உடல் கூச்சம் இந்த மாதிரி எதுவும் இல்லை. இன்னைக்கு தான் வந்து இறக்குனதுனால அந்த பசுக்களோட ஓட்டுறதுக்கு பார்க்குறது. மற்றபடி எந்த கெட்ட குணமும் இல்லை. ஏன் ஓட்ட பார்க்குற? மாடு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வெடிப்பான, நல்ல ஒரு சுறுசுறுப்பான உங்களுக்கு மாடு. எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை. இது முதல் நாளில் வந்து எந்த இடத்துக்கு வந்தாலும் இது வந்து இப்போ ஒரு மணி நேரம் தான் ஆகுது. அதனால் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஓட தான் செய்யும். இன்னும் நாளைக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நின்றும். இப்போயே நீங்கள் பார்க்கலாம், அந்த பசுக்கள் போயிருச்சுன்றதுனால அதோடு சேர்ந்து போகிறதுக்கு பார்க்குது. அதுதான், வேறு எந்த இதுவும் இல்லை. நல்ல பசு. இந்த பசுவோட விலை வந்து 20,000 ரூபா விலை சொல்கிறோம். வந்து உங்களுக்கு 2.75 அடி உயரம் தான், நம்ம இடுப்புக்கு கீழே தான் இருக்குது. உங்களுக்கு 1 லிட்ரு அரை லிட்ரு பால் எதிர்பார்க்கலாம். 1.5 லிட்ரு கன்றுக்கு போக எதிர்பார்க்கலாம். கன்று ஈன்றதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் வந்து டயம் இருக்குது. ஒரு கன்று சைஸ்லேயே நல்ல ஒரு சினை உறுதி செய்யப்பட்ட சர்க்கரை குட்டை பசு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. நல்ல குணமான மாடுங்க. இன்றைக்கி வந்ததுனால இடையில ஒரு ஓட்டம் ஓடிச்சு. மற்றபடி எந்த குணமும் எந்த கெட்ட குணமும் இல்லை. நல்ல குணமான பசு. தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு விற்பனை பதிவில் திருப்பி கூப்பிட்றேன். பதிவோட நான்காவது விற்பனை பதிவாக ஒரு செவலை நிற நாட்டு பசு. ஒரு 5%, 5 இல்லைன்னா ஒரு 10% லைட்டாக கிராஸ் ஆன மாதிரியாக எங்களுக்கு தெரியுது. நான் பசு கொடுத்தவங்க வந்து சுத்தமான நாட்டு பசு அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. 7 மாத செனை, 7 மாத செனை உங்களுக்கு வந்து 2, 1 மேலே தான் கறக்கும். 2.5, 1.5, 4 லிட்டரு பால் எதிர்பார்க்கலாம். வந்து நம்ம ஒரு 3.5 அடி உயரம் இருக்குது. வயிற்றுக்கிட்ட இருக்குது, மாடு இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடு. முதுகு சுழி, குண்டா சுழி, நெத்தி சுழி எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்குது. மாடு மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தது. இப்போ புரட்டாசி மாதம் எல்லாம் வந்து உங்களுக்கு மழை ஆரம்பித்ததுனால எல்லாம் வந்து உங்களுக்கு விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வீட்டில் இருக்கிற மாடுகள்லாம் வந்து விற்பனைக்கு வந்துருச்சு. மாடில் எந்த வந்து கோளாறுமே கிடையாது. மாடு வந்து ரெண்டாவது ஈத்து, நல்ல ஒரு குணமான நாட்டு பசு. உங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஒரு சின்ன சின்ன அந்த கொசு இதோட கடித்தது இந்த சாணம் வந்து உடம்புல ஒட்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் கலர் டிம்மாக தெரியும். மாடை வந்து வீட்டு மாடாக கட்டி பராமரிக்கிறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு பசுவாக நம்ம வளர்த்து வந்து எடுக்கலாம். இதுக்கு வந்து 6.5 மாத சினை உறுதி நம்ம சொல்லணும். 6.5 to 7 மாதம், 7 மாதம் நம்மகிட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. டாக்டரை வச்சு செக் பண்ணி உறுதி பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 6.5 மாதம் சொல்லலாம். இது கன்று ஈன்றதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும். நல்ல வந்து குணமான பசுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்ல ஒரு மடி செட்டு இருக்குது, மடி சுருக்கம் எல்லாமே இருக்குது. மாடு வந்து இந்த மாதிரி இப்போ வாழை தூக்குது பாருங்க. வாழை தூக்குறது, உடம்பை நெரிக்கிறது, இந்த மாதிரி இருந்தால் மாடு வந்து உடையவே செய்யாது. உங்களுக்கு நல்ல ஒரு குணமான நாட்டு பசு. பால் அளவு வந்து சாதாரணமாக 1.5 1 இல்லை மாதிரி இல்லாமல் அதோட ஒவ்வொரு லிட்டரு ஏறி கறக்கிற மாதிரி மாடு. இந்த மாதிரி மாடு நம்ம வந்து பதிவு பண்ணதில்லை. ஒரு அன்னை ஒருத்தவங்க விற்பனைக்கு போட்டிருந்தாங்க. நல்ல பசுனேன்னு சொல்லி நம்மகிட்ட சொன்னாங்க. அதனால் நம்ம பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
டேய் தம்பி, இங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கப்பா.
இந்த மாடோட வந்து விற்பனை விலை வந்து 22 ரூபா விலை சொல்கிறோம் உங்களுக்கு. மாடு வெறும் மாடாகவே 20 ரூபாய்க்கு போகும். இதுமாதிரி ஒரு 6.5 மாதம் வந்து சினையோடு இருக்குது. நல்ல ஒரு குணமான பசு. நல்லா வந்து உங்களுக்கு வந்து நிழலில் கட்டி போட்டு கை வளர்ப்பாக வளர்த்தோம்னா மாடு நல்லா இப்பயே வந்து எந்த விதமான வந்து சோடா இல்லாமல் மாடு அழகான அமைப்பில் இருக்குது. கொஞ்சம் தோல் இப்போ மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுனால தோல் நிறம் இல்லை, கொஞ்சம் டிம்மாக இருக்குது. நம்ம கட்டி போட்டு கை வளர்ப்பாக வளர்க்குறப்ப ரொம்ப அழகு லட்சணமான வீட்டு பசுவாக இது வந்து அமைஞ்சிடும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. 22,000 ரூபா விலை சொல்கிறோம். 6.5 மாத செனை. இது எந்த விதமான கெட்ட குணமும் வந்து இல்லை. வா, வணக்கம் வணக்கம். பதிவோட 5வது விற்பனை பதிவாக இது வந்து தஞ்சாவூர் உம்பளச்சேரி ஆட்டுக்காரி மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு உம்பளச்சேரி லைனை பற்றி ரொம்ப ரொம்ப இன்டெப்த்தாக தெரியாது. நம்ம உம்பளச்சேரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். அது மாதிரி ஒரு நல்ல குணமான கிடேரி, 6 பல்லு. ஏற்கனவே இதுக்கு விற்பனை பதிவு வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அது இடையில போட்டதுனால யாரும் வந்து அதிகமாக பார்க்கலை. நல்ல வந்து ஒரு அழகு லட்சணமான ஒரு மினி ஹெச்எஃப் இந்த மாதிரி ஒரு தஞ்சாவூர் உம்பளச்சேரி நெத்தி வெள்ளை, கால் வெள்ளை, வால் நுனி வெள்ளை உள்ள ஒரு உம்பளச்சேரி பசு. நல்லா கொஞ்சம் வந்து மேனி கூச்சம் இருக்குது, பயந்த சுபாவம், மற்றபடி பாய்ச்சல் முட்டல் அது அது எதுவும் இல்லை. ரொம்ப அழகு லட்சமான பசு. நம்மகிட்ட வந்து திமிழ் நல்லா உருண்டுருச்சு, நல்லா சாப்பாடுனால. உங்களுக்கு சுழி சுத்தமாக நெத்தி சுழி, உங்களுக்கு கொண்டை சுழி, முதுகு சுழி எல்லாமே கரெக்டாக இருக்குது. முதுகு சுழி மட்டும் ஒரு இன்ச்சு தள்ளி இருக்குது உங்களுக்கு.
கொஞ்சம் முன்னுக்கு இல்லாமல் லைட்டாக பின்னுக்கு இருக்குது. இது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த பசுவோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபா. எனக்கு வந்து இன்னும் ஈனலை அந்த பசு, இனிமேட்டு தான் ஈனணும். காளைக்கு வந்து இப்போ சேர்த்துருக்கோம். செனை வந்து நிற்குமான்றது தெரியலை. இப்போ வாங்கிட்டு வந்து 15 நாள் நிப்பாட்டினதில் இதே மாதிரி ஒரு மயில பசு உம்பளச்சேரி வாங்கியிருந்தோம். அதில் வந்து ஒரு பசு தவுன்னு அதை நம்ம பார்த்தோம். மேய்ச்சலுக்கு அனுப்புறதுனால இதில் தவிர்ச்சா என்னன்னு தெரியலை. நம்ம வந்து அதில் லைட்டாக கொஞ்சம் அம்மைத்தெலும்பு இருக்கிறதுனால அது நம்மகிட்டே அதை சொல்லிக்கு யாரும் கொடுக்குறதுக்கு விருப்பம் இல்லை. இது வந்து அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. மாடு வந்து கொஞ்சம் கூச்ச சுபாவம், நான் பாய்ச்சல் முட்டல் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நல்ல குணமான பசு, 6 பல்லு. வீட்டில் நல்ல செல்ல பிராணியாக வச்சு வளர்த்துக்கலாம், ஒன்றும் செய்யாது மாடு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்படி கையை விட்டு இப்படி வந்துடலாம். நம்ம பேசி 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 நம்மகிட்ட சின்ன பிள்ளை மாதிரி பழகிடுச்சு. ஆனால் கொஞ்சம் மேனி கூச்சம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு வளர்ப்பாக டெய்லி நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி வளர்த்தோம்னா நம்ம வீட்டுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து அதுக்கு உடம்பு கூச்சம் இருந்தாலுமே நம்மகிட்ட வந்து அப்புறம் அப்சர்வ் பண்ணி பழகும். இந்த ஒரு 10 நாள்லேயே இதை ரொம்ப பிடிச்சி போய் பழகி இப்போ நம்ம பழகியாச்சு. இதனால் மாடு வந்து நம்ம வளர்க்க முடியலன்னா நிறையா மாடு கொடுத்தோம். இப்போ வந்து மாடுகள் விற்பனை கொண்டு வந்து தேங்குறதுனால பராமரிப்பு அவ்வளோ இதாக பண்ண முடியல. அதனால் கேட்குறவங்களுக்கு கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். அதனால் இது இங்கேயே இருக்கும். அதனால தான் பதிவோட கடைசியாக போடுறேங்க. இந்த பசு தேவைப்படுறவங்களும் கூப்பிடுங்க. இதோட விலை 22,000 ரூபா. காளைக்கு இணை சேர்த்துருக்கோம். மீண்டும் பருவத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காளை இருக்குது, நாங்கள் போட்டுக்கிறோம், சினைக்கு வந்தால் போட்டுக்கிறோன்றவங்க இதை வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அழகு லட்சணமான கிளி. இந்த அளவு இந்த மாதிரி கலரில் ஒரு நாட்டு பசு கிடைக்காது. அது உம்பளச்சேரி பால் வர்க்கம். இது வந்து பால் பார்த்தீங்கன்னா தலை ஈத்துலேயே 2 1 கறக்கும். அடுத்தடுத்த ஈத்து நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு 2.5 1.5 4 லிட்டரு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பால் வர்க்கமான நாட்டு பசுலேயே தஞ்சாவூர் உம்பளச்சேரி லைனு, இதே ஆட்டுக்காரி லைனு அப்படின்னு சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக, நல்ல ஒரு அழகு லட்சணமாக, நல்ல ஒரு கொம்பு தலையோட நல்ல குணமான பசு. இது 5வது விற்பனை பதிவாக போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நன்றி.